அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் Venus M Esakkivelu. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. Venus vastu, வாஸ்து பார்க்கணும், வாஸ்து முறைப்படி இடம் வாங்கணும், வாஸ்து பிளான் வந்து எனக்கு போட தெரியல, ஒரு வாஸ்து முறைப்படி எப்படி சரியான முறையில் பிளான் அமைக்கிறது, அந்த பிளானை பற்றின ஒரு சின்ன சின்ன கன்சல்டேஷன் பண்ணணும், வாஸ்து முறைப்படி பில்டிங்கே கட்டணும் அப்படின்னா கூட நீங்கள் நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆனால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு டவுட் இருக்குது சார்னு சொல்லி என்னைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பில் எனக்கு இந்த கேள்விக்கு இந்த டவுட் இருக்குது, சார்ஜஸ் பண்ணாங்கன்னா ஆன்லைனில் பண்ணிக்கோங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஓகே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நாய் வளர்க்கலாமா, பூனை வளர்க்கலாமா, புறா வளர்க்கலாமா, நிறைய அனிமல்ஸை பற்றின நிறைய கேள்விகள், மிருகங்கள். இது வந்து ரொம்ப நாளாக நான் அந்த வீடியோ பதிவு கொடுக்கணும்னு நினச்சேன். பட் இது ஒரு சில காரணங்கள்னால நான் இதை கொஞ்சம் தள்ளி போ கொஞ்சம் தள்ளி போட்டு இதை நல்ல விஷயமா மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். வந்து நம்ம வந்து animals எல்லாம் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்களை சொல்கிறாங்க சார். இப்போ நான் Venus vastu என்ன சொல்ல போகிறேன், என்ன சொல்ல வரேன், நான் வந்து என்னுடைய பார்வையில் எல்லா விஷயமே ஒரு வித்தியாசமான முறையில் அணுகிறதுனால என்னை பார்த்து என்னுடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா டைவர்ட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அடுத்த உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து முக்கியமான விஷயம். வீட்டில் வந்து ஆடு, மாடு, கோழி, புறா, லவ் பேர்ட்ஸ் வந்து என்னை பொறுத்த வரையில் நான் வந்து யாருக்குமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து கோழி வளங்க, நீங்கள் வந்து மாடு வளங்க, நீங்கள் வந்து நாய் வளர்த்துக்கோங்க, நீங்கள் லவ் பேர்ட்ஸ் வளங்க அப்படின்னு சொல்லி இதுவரை என்னுடைய வாஸ்து பதிவில் இருக்கவே இருக்காது. என்னுடைய கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட்லேயும் நான் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொன்னதும் கிடையாது. இது உண்மையான ஒரு நிச்சயமான ஒரு விஷயம். அப்போது நான் எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, தன்னை போல் பிறரையும் நேசி அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு கருத்தாக நான் முன்வைக்கிறேன். நம்ம எப்படி நேசிக்கிறோமோ அதே போல் மற்றவங்களையும் நேசி. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி. சார், ஒரு நாய் வந்து ரோட்டில் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் கட்டி போட்டு வளர்க்கலாமே, அது தவறா அப்படின்னா, வீடு என்பது உங்களை தங்களை தாங்களாக காத்து கொள்வதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிட போறீங்க. நீங்கள் உங்கள் வீடு, உங்கள் உங்கள் வீட்டில் குடு உங்கள் கணவன் மனைவி பிள்ளைங்க, உங்களுடைய அப்பா அம்மா இருந்தால் அவங்க, இதுதான் ஒரு குடும்பத்தினுடைய ஒரு அங்கமாக விளங்குது.
எந்த மிருகங்களும் வந்து உங்கள் வீட்டை நம்பியோ இல்லை நீங்கள் கட்டி போட்டு வளர்ப்பீங்களோக்காக இந்த உலகத்தில் படைக்கப்படலை, நம்பர் ஒன். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, வளர்த்தா விடுறீங்களா, வளர்க்குறத விட விடுறீங்களா? இல்லை. அதை மாடு வளர்க்குறீங்க, மாடை அடிமாடு கொண்டு போய் ஏற்றுறீங்க, ஒன்று. அது பால் மட்டும் கறந்தாலும் பரவாயில்ல, அதை அதை அது என்னமோ அது ஒரு அது பா மாடுங்கிறத ஒரு அது எவ்வளோ பெரிய ஒரு புனிதமான விஷயங்கிறது தெரியாமல் அதை இறைச்சிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆடு வளர்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு சுய லாபம். ஆக மொத்தத்தில் இந்த மிருகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வாய் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலே மனிதர்களை வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படும். இப்போ யானை மிதித்து சாகுறாங்க, நிறைய இடங்கள்ல வந்து சிறுத்தை வேட்டையாடுது, புலி வேட்டையாடுது. எவனா புலியை வீட்டில் வளர்ப்பீங்களா? சிங்கம் வளர்ப்பீங்களா? ஆனால் மனிதர்கள் நம்ம மனிதர்கள் பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா அதையும் வளர்ப்பாங்க. அப்போ கட்டி போட்டு கூண்டில் அடைச்சி அதையும் வளர்க்கக்கூடிய தகுதியும் திறமையும் நம்ம ஆட்களுக்கு இருக்குது. நான் தகுதியும் திறமையும் இருந்தாலும் கூட இந்த விஷயம் வந்து இப்போ உங்கள் வீட்டில் ஒரு குழந்தைகள் இருக்காங்கன்னு வைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கட்டி போட்டு வளர்ப்போமா? நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. என்னை பொறுத்தவரையில் வீட்டில் மிருகங்கள் வளர்ப்பதை வந்து தவிர்த்துருங்க. நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ அருகாமையில் இருக்கக்கூடிய நீங்கள் பாருங்கள். இப்போ நான் ஒரு வீட்டில் வசிக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் நாய்களோ கோ கோழிகளோ வந்து நிறைய இருக்கும். அதே போல் அது தெருவில் அது பாட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும். அது யாரையும் எதிர்பார்க்கல. நீங்கள் சாப்பாடு போடுறீங்க, நீங்கள் வந்து பால் ஊற்றுவீங்க, நீங்கள் வந்து பிஸ்கட் தருவீங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகலாம் அந்த மிருகங்கள் சத்தியமாக படைக்கப்படலை. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க உங்கள் வீட்டுக்கு வருது, உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னால் வந்து ஒரு நாய் நிற்கிறது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு சாப்பாடு வைங்க. அது தினந்தோறும் வருதுன்னா சாப்பாடு வைங்க. அதற்காக ஒரு நாயை புதிதாக வாங்கி இதுலேயும் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வாஸ்து மீன் போல இந்த வாஸ்து நாய் வாஸ்து பூனை இதெல்லாம் எங்கே கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன பயம் எனக்குள்ளே வந்த காரணத்தினால நான் வந்து இதை உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இதனால் எந்த ஒரு மாற்றமும் நடக்காது. இதை வேற சொல்கிறாங்க, சார் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் நாய் செத்து போச்சு. சில பேர் சொல்கிறாங்க நாய் வளர்த்தா உங்களுக்கு இருக்காது, நாய் செத்து போயிடும், அப்போ மனிதர்களுடைய பாவத்தை அந்த மிருகங்களுக்கு மேலே தள்ளுறோமோ அப்படிங்கிற ஒன்று. ஆடு மாடு கோழி வெட்டுறது தப்பு தான். இது இயற்கையாகவே ஒரு மன்னிக்க முடியாத குற்றமாக நான் பார்க்குறேன். அதனால் வீட்டில் வந்து நீங்கள் நான் வந்து பசுமாடு வளர்க்குறேன் சார், பால் வாங்கி பால் கல பால் வாங்கி விற்கிறேன் அப்படின்னா என்னை பொறுத்தவரையில் மாடு வளர்த்தாலும் சரி ஆடு வளர்த்தாலும் சரி கட்டி போட்டு வளர்க்காதீங்க.
இப்போ ஒரு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இதான் எனக்கு இன்கேஸ் ஒரு ஆட்டு பண்ணை கோழி பண்ணை நான் வந்து வெட்ட மாட்டேன் சார், என்னுடைய உபயோகத்துக்காகவும் ஒரு பசுமாடு உண்மையான முறையில் அது ஒரு நாட்டு மாடு ஒரு நாலு லிட்டர் பால் கறந்துச்சுன்னா அது கோவில்களுக்காகவும் என்னுடைய பயன்பாட்டுக்காகவும் மட்டும்தான் நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா நீங்கள் வளர்த்துக்கோங்க. ஆனால் இறைச்சிக்கு அனுப்பாதீங்க ஒன்று. அதையுமே வந்து நீங்கள் தனியாக ஒரு தோட்டம் வாங்கி மரம் நட்டுக்கோங்க. அந்த இடத்த வந்து நீங்கள் இயற்கைக்காக பயன்படுத்தலாம். இந்த உயிரினங்கள் வளர்ப்பதற்காகவும் மரக்கன்றுகள் வைப்பதற்காகவும் செடிகள் வைப்பதற்காகவும் நீங்கள் வந்து பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நமக்கெல்லாம் வீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க போய் தான் மரம் வைக்கலாமா, ஆடு வளர்க்கலாமா, வாஸ்து பூனை வாஸ்து மீன் வளர்க்கலாமா. இந்த வாஸ்து மீனை பற்றி நான் தெளிவாக ஒரு வீடியோ அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு உங்களுக்கு டெஃபினிஷனோட சொல்கிறேன். ஏன் இந்த வீடியோ பதிவை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வாஸ்து மீன் போல இந்த கதை வந்து போயிடக்கூடாது, வாஸ்துவில் இன்னொரு ஒரு பொய்யான ஒரு விஷயம் வந்து உள்ளே நுழைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன உண்மையிலே எனக்கு வந்து மக்களின் அறியாமையை வந்து நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. ஏமா ஏமாந்து போகிறவங்க இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டே தான் இருப்பாங்க. மக்களை அறியாமையின் பின்னால் போகாமல் கொஞ்சம் சிந்தித்து நன்கு செயல்பட்டு எது வந்து நமக்கு தேவை, வீடு என்பது என்ன, வீடு எதற்காக நமக்கு வச்சுருக்கோம், சும்மா பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அதிகப்படியான இடங்களை வாங்கி போடுறது, அதிகப்படியான நிறைய சொத்துக்களை சேர்த்துட்டு அப்புறம் உள்ளே போய் கம்பி எண்ண வேண்டியது, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு செயல் தான் நான் பார்க்குறேன். அதனால் நமக்கு தேவையான அளவு என்ன, நமக்கு தேவையான வாழ்க்கை என்ன, நமக்கு என்ன செஞ்சால் எது நன்மை கிடைக்கும், இதை நோக்கி நகருங்க. உண்மையிலே நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த ஆடு மாடு கோழியெல்லாம் தயவு செய்து அது வாயில்லா ஜீவன்கள், அதை துன்புறுத்துவதை விட்டுவிட்டு அதையும் சுதந்திரமாக கொஞ்சம் விட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். காட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய வீட்டு விலங்குகள், வீட்டு விலங்குகள், நாட்டு விலங்குகள் அப்படின்னு சொல்லி அதை தனித்தனியாக பிரித்து நாமே எல்லாத்தையும் உருவாக்கி நாமே அது சரின்னு சொல்லுவோம், நாமளே அது தவறுன்னு சொல்லுவோம். இதுதான் மனித இயல்பு. என்னை பொறுத்தவரையில் நீங்கள் வீனஸ் வாஸ்து பார்க்குறீங்கன்னா ஆடு மாடு கோழி உயிரினங்கள் மிருகங்கள், நீங்கள் அந்த animals சம்மந்த புறாவாக இருந்தாலும் லவ் பேர்ட்ஸ் கிளி எதாக இருந்தாலும் சரி, தயவு செய்து அதை வந்து வீட்டில் கட்டி போட்டு வளர்க்குறத தவிர்த்துருங்க. நான் இதுதான் உதாரணத்தோடு சொல்லிட்டேன். இந்த கேள்விக்கு ப புறம்பாக நீங்கள் வந்து மாடு நான் வளர்க்கலாமா வேண்டலாமா கேட்பீங்க. நான் அதுக்கும் அந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மிக தெளிவாக சில விஷயங்களை நம்ம சிந்தித்து நடந்தால் மட்டுமே வாஸ்து எந்த ஒரு புதிதான விஷயமும் கண்டுபிடிக்கிறது வந்து கஷ்டம். ஆனால் அதை கண்டுபிடித்த பிறகு அதற்குள் இருக்கக்கூடிய அந்த அந்த உண்மைகளை மறைத்து அந்த அந்த உண்மையை கூட ஒரு ஒரு பொய்யாக மாற்றி அந்த பொய்க்கு ஏற்றாற் போல ஒரு உண்மையை சொல்கிறது வந்து மனிதர்களால் மட்டும்தான் முடியும்.
எவ்வளோ ஒரு எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ரிசர்ச் பண்ணி அதை கண்டுபிடிக்கிறாங்க. அவன் கண்டுபிடிக்கிறதுல கூட ஒரு குறையை தேடி அந்த குறையை நிறையாக மாற்றி அவன் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போகிறத நிறைய விஷயங்கள் நான் பார்க்குறேன். இது பேர் தான் காப்பி பேஸ்ட். நிறைய பேர் வந்து காப்பி பேஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறாங்க. அது வந்து என்றைக்குமே அது வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒன்றை சொல்லிக்கொண்டு இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.